ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் போப் பயஸ் the ninth அவங்க தான் அமலோற்பவி அல்லது the immaculate conception டாக்மாவாக முன்னிலைப்படுத்துகிறார். அவர் என்ன சொல்றார் பாருங்க, the most blessed virgin Mary was from the first moment of her conception, அதாவது மிகவும் அருள் பெற்ற கன்னிமரியாள் கருவுற்ற கணம் முதலே by a singular grace and privilege of Almighty God, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய அருளால, அவர் அருளக்கூடிய ஒரு பாக்கியத்தினால, and by virtue of the merits of Jesus Christ, கிறிஸ்துவனுடைய தகுதியினாலும், preserved immune from all sin of the original sin, மனுக்குலத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துடைய தகுதியினாலும் மூல பாவத்தின் அனைத்து பாவங்களிலுமிருந்தும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். original sin என்பது மனுக்குலத்தின் மீது வந்த ஒரு சாபம் என்பதை வேதம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆனால் இவர்களோ அன்னை மரியாள் வாழ்நாள் முழுவதிலும் எந்தவித தனிப்பட்ட பாவத்திற்கும் அப்பாற்பட்டவராய், free from any personal sin வாழ்ந்து வந்தார் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அந்த வகையில பார்ப்போம்னு சொன்னா, மனுக்குலம் ஆதாமும் ஏவாளும் இந்த உலகத்துல வந்த பொழுது அவர்கள் பாவம் இல்லாமல் வந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் அவர்கள் பாவத்திற்கு உட்படுகிறார்கள். அதற்கு பின்பு மனுக்குலத்தில் பிறந்த மனிதர்களில் பாவமே இல்லாமல் பிறந்தது இயேசுவுக்கு முன்னால் அன்னை மரியாள் என்பதுதான் இந்த போதனையினுடைய ஒரு அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி அன்னை மரியாள் எந்தவித பாவமுமே இல்லாமல் உற்பவமானார் என்று சொன்னால், அது வேதத்தின்படி, வேதம் தருகிற தரவுகளின்படி அது சரியானதாக இருக்குமா? இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்பதாக original sin இதை குறித்து கத்தோலிக்க சபை என்ன சொல்லுகிறது? ஆதாம் தன் பாவத்தின் விளைவாக தேவனிடமிருந்து பெற்ற மூல பரிசுத்தத்தையும் நியாயத்தையும் இழந்தான். அவன் அதை தனக்குத்தான் மட்டுமில்லாமல் முழு மனுக்குலத்துக்குமாக இழந்து போனான். அப்போ the original sin என்பது ஆதாமையும் ஏவாளையும் மட்டும் பாதிக்கவில்லை. அவர்கள் மனுக்குலத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா இருக்கிறதுனால அவர்கள் வழியாய் வந்த அனைவரையும் அது பாதிக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார். அப்போ இதை குறித்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. அவர்களுடைய முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பத்தியில இதை பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த original sin குறித்ததான போதனை எல்லா மனிதர்களுடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து, அனைவருக்கும் ரட்சிப்பு தேவையானது, இந்த ரட்சிப்பு கிறிஸ்துவின் வழியாக வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு நற்செய்திக்கு ஃபிளிப் சைடு, தலைகீழ் பகுதி தான், ரிவர்ஸ் சைடு என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. கிறிஸ்துவின் ரகசியத்தை குறைத்து மதிப்பிடாமல், இது ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை, கிறிஸ்துவின் ரகசியத்தை குறைத்து மதிப்பிடாமல் original sin மூல பாவம் குறித்த வெளிப்பாட்டை தகர்ப்பது கூடாத காரியம் என்பது கிறிஸ்துவின் சிந்தைய உடைய சபைக்கு நன்றாக தெரியும். சிம்பிளா என்ன சொல்றாங்க, இந்த original sin என்கிறதை தகர்க்கணும்னு சொன்னா அதை தகர்ப்பது என்பது கிறிஸ்துவின் ரகசியத்தை குறைத்து மதிப்பிடுவதற்கு சமம். அப்படி குறைத்து மதிப்பிடாமல் இந்த மூலப்பாவம் குறித்ததான முக்கியத்துவத்தை தகர்த்துவிட முடியாது என்பது இவர்களுடைய ஒரு வாதமா இருக்கிறது. இப்போ இதே வாதத்தை மையமாக வைத்துக்கொண்டு இந்த மூல பாவத்தில் அதனுடைய தாக்கம் மரியாளை தொடவில்லை என்று சொல்லும் பொழுது இந்த போதனை கிறிஸ்துவின் ரகசியத்தை குறைத்து மதிப்பிடுகிறதா இல்லையா என்கிற ஒரு கேள்வியை நாம கேட்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது? இப்ப வேதம் என்ன சொல்லுகிறது என்று கேட்கும் பொழுது ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். அப்ப எல்லோரும் பாவம் செய்து என்பதில் மனிதர்கள் அனைவரும் உள்ளடக்கம். அதே மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பின்பகுதியில யூதர் கிரேக்கர் யாவரும் பாவத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை முன்பு திருஷ்டாந்தப்படுத்தினோமே. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்படும்படி வேதம் எல்லோரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது. அதுல வேதம் எல்லோரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது முக்கியமான வார்த்தையா இருக்கிறது. அது மட்டுமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது ஒரே ஒருவர் தான் அப்படி பாவம் இல்லாதவர் என்பதை சொல்லுகிறார். ஒன்று இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னு, நாம் அவருக்குள் தேவ நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாளுக்கு பின்பு Original sin என்கிறதான அந்த பாவம் இல்லாமல் இந்த உலகத்தில் அவதரித்து இந்த உலகத்தில் வாழ்ந்து மரித்து உயிரோடு எழுந்தவர் என்பதற்கு தகுதியான ஒரே ஒரு நபர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இதை இன்னொரு நபருக்கு சாட்டும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரகசியத்தை அது குறைத்து மதிப்பிடுகிறதற்கு சமமாகவே நான் பார்க்கிறேன். நான் மட்டுமல்ல, வேதத்தை அதன் அடிப்படையில் நம்பக்கூடிய ஒவ்வொருவரும் அவ்விதமாகத்தான் பார்க்க முடியும் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. எபிரேயர் நான்கு பதினைந்து, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராகிய பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் என்று சொல்லுகிறது. சரி, இப்போ மரியாள் தான் பாவம் இல்லாமல் உற்பவமானவர் என்பதை மரியாள் நம்பினாரா? இது முக்கியமான ஒரு கேள்வி. இதற்கு நாம வேதத்திலிருந்து ஏதாவது ஆதாரம் தேட முடியுமா? லூக்கா ஒன்று நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுல, என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. இந்த இடத்துல இது முக்கியமான வார்த்தை. இரட்சகர் யார் அப்படின்னா பாவம் போக்குகிறவர். அப்ப அந்த வகையில நம்ம அங்க கேட்போம்னு சொன்னா, மரியாளுக்கு original sin இல்லைன்னு சொன்னா, பாவம் இல்லைன்னு சொன்னா மரியாளுக்கு இரட்சகருடைய அவசியம் இல்லை. ஆனா மரியாள் என் ஆவி என் இரட்சகரை புகழுகிறது என்று சொல்லும் பொழுது கர்த்தரை தன் இரட்சகராக மரியாள் பார்ப்பார் என்று சொன்னால் மரியாளும் பாவம் இல்லாதவர் அல்ல. ஆதாமுடைய வழியில வந்த அனைவரும் original sin உள்ளவர்கள் தான் என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு சான்று. லூக்கா சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில வசன விதமாக சொல்லுகிறது. மோசேயின் நியாய பிரமாணத்தின்படியே, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, மோசே நியாய பிரமாணத்தின்படியே அவருடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின பொழுது முதற் பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது எண்ணப்படும் என்று கர்த்தருடைய நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அவரை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தில் சொல்லி இருக்கிறபடியே, மூன்று முறை அந்த நியாயப்பிரமாணங்கிற வார்த்தை வருது. ஒரு ஜோடு காட்டு புறாவையாவது ரெண்டு புறா குஞ்சுகளையாவது பலியாக செலுத்தவும் அவரை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். இப்போ நியாயப்பிரமாணம் சொல்லுகிறபடி நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணம்னு மூணு தடவை வருதே, அந்த நியாயப்பிரமாணம் அப்படி என்னதான் சொல்லுது? அதை நீங்க பார்க்கணும்னா லேவியராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்தே அதான் வருகிறது. குறிப்பா நம்முடைய தேவைக்காக ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை நாம பார்ப்போம். அவள் ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையாவது பெற்றதற்காக அவளுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின பின்பு, மரியாள் ஒரிஜினல் பாவம் இல்லாதவர் என்று சொன்னால் அவருக்கு சுத்திகரிப்பு தேவையில்லை. நம்ம வசனத்தை வாசிக்கலாம். அவள் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகன பலியாகவும் ஒரு புறா குஞ்சையாவது காட்டு புறாவையாவது பாவ நிவாரண பலியாகவும் ஆசரிப்பு கூடார வாசலில் ஆசாரியனிடத்திற்கு கொண்டு வர கடவள். அதை அவன் கர்த்தருடைய சந்நிதியில் பலியிட்டு அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்வானாக. அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்வானாக. இந்த நியாயப்பிரமாணம் சொன்னதை நிறைவேற்றுகிறதற்காகத்தான் மரியாள் தேவாலயத்திற்கு செல்லுகிறாள். அப்பொழுது அவள் தன் உதர ஊரலின் தீட்டு நீங்கி சுத்தமாவாள். இது ஆண் பிள்ளையாவது பெண் பிள்ளையாவது பெற்றவளை குறித்த பிரமாணம். ஆட்டுக்குட்டியை கொண்டு வர அவளுக்கு சக்தி இல்லாதிருந்தால், ஒருவேளை பொருளாதார வசதி இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா, இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது, ஒன்றை சர்வாங்க தகன பலியாகவும் மற்றொன்றை பாவ நிவாரண பலியாகவும் கொண்டு வர கடவள். இதைத்தான் லூக்கால ஒரு ஜோடு காட்டு புறாவையாவது ரெண்டு புறா குஞ்சுகளையாவது என்று சொல்லியிருக்கிறார். அது தொடர்ந்து பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டுல எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அதனால் ஆசாரியன் அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன், அப்பொழுது அவள் சுத்தமாவாள் என்று சொல் என்றார். இப்ப மரியாள் காட்டு புறாவையாவது ரெண்டு புறா குஞ்சுகளாவது பலி செலுத்த கொண்டு சென்றது எதற்காக? லேவிய ராமுகமத்தின் வசனத்தின் படி பார்த்தா பாவ நிவர்த்திக்காகத்தான் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அப்போ இந்த வசனங்களை எல்லாம் மரியாள் பிரமாணத்தின் அடிப்படையில் செய்திருப்பார் என்று சொன்னால் அவர் தான் பாவமே இல்லாமல் உற்பவமானார் என்பதை அவரே நம்பவில்லை என்றுதான் நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. அப்போ ஆதாமின் வம்ச வழியில் வந்த எந்த ஒரு மனிதனும் original sin என்று சொல்லப்படுகிற அந்த பாவத்தினால் பாதிக்கப்படாதவன் இல்லவே இல்லை. அது அன்னை மரியாளுக்கும் பொருந்தும். பாதிக்கப்படாத ஒரே நபர் இயேசு கிறிஸ்து மட்டுமே.